நமது மாதா தொலைக்காட்சியில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள் திங்கள் முதல் சனி வரை. சுருக்கமான சிலுவை பாதை ஒவ்வொரு நாளும் காலை மணி 8:15க்கும் அதன் மறு ஒலிபரப்பு மதியம் 12 மணிக்கும் மற்றும் நள்ளிரவு மணி 12:45க்கும், ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை மணி 9:15க்கும் மற்றும் மாலை மணி 6:02க்கும். தவக்கால சிறப்பு தியானம் இரட்சகர் துறவர் சபையை சார்ந்த அருட்தந்தை MA Joseph வழங்கும் இதுவே தகுந்த காலம்.
இயேசுவை பற்றி எவ்வளவோ இல்லாது பொல்லாதெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவை அனைத்தும் அவரை அசைக்கவில்லை என்பவர்களே.
ஒவ்வொரு நாளும் மதியம் மணி 12:30க்கும் அதன் மறு ஒலிபரப்பு மாலை மணி 6:30க்கும் மற்றும் இரவு மணி 11:30க்கும். தமிழக மறைமாவட்ட கலை தொடர்பகங்கள் வழங்கும் நிறைவாழ்வை நோக்கி சிறப்பு சிலுவை பாதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 9 மணிக்கும் அதன் மறு ஒலிபரப்பு நண்பகல் 12 மணிக்கும் மற்றும் மாலை 5 மணிக்கும். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தவக்கால சிறப்பு நிகழ்வுகளை தொடர்ந்து பாருங்கள். இயேசுவின் பாடுகளில் பொருளுள்ள வகையில் பங்கெடுங்கள்.